சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அதுக்கு நேரா தான் வரும். அது நேரா ஆ, அதுக்கு நேரா பாரு, அப்படியே நேரா சவுத்து ஒட்டுல பாரு. படிக்கு கீழே, அதை அடிக்கு அடியில ஒரு படி இருக்குல்ல, அதுக்கு கீழே.
நரகக் குழியில் இறங்கிய தொழிலாளி, காண்ட்ராக்டர் செய்த கொடூரம். இன்னுமா இதுக்கு விடிவுகாலம் வரல? புது கமிஷனர் எடுத்த பரபர ஆக்ஷன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நகராட்சியிலிருந்து மாநகராட்சியாக கடலூர் தரம் உயர்த்தப்பட்டது. மொத்தம் நாற்பத்தி ஐந்து வார்டுகள் உள்ள கடலூர் மாநகராட்சியில் முப்பத்தி ஆறு வார்டுகளில் பாதாள சாக்கடை திட்டம் இருபத்தி ஏழில் முழுமையாகவும் ஒன்பது வார்டுகளில் பகுதியாகவும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இன்னும் மீதம் உள்ள ஒன்பது வார்டுகளில் புதிதாகவும் பாதாள சாக்கடை திட்டம் நூற்று எண்பது கோடி ரூபாயில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி கடலூர் மாநகராட்சியின் நான்காவது வார்டு பகுதியில் உள்ள பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கழிவு நீர் செல்ல முடியாமல் தெருவில் வழிந்தோடி துர்நாற்றம் வீசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தகவலின் பேரில் மாநகராட்சி சார்பில் பாதாள சாக்கடை அடைப்பை சீரமைக்கும் ஒப்பந்த ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். ஆனால் இயந்திரங்கள் மூலம் பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பை சரி செய்யாமல் ஒப்பந்த நிறுவனம் தொழிலாளி ஒருவரை சட்டவிரோதமாக குழியில் இறக்கியுள்ளது. தொழிலாளியும் ஒப்பந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் கொடுத்த அழுத்தத்தால் உயிரை பணயம் வைத்து எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் சாக்கடை குழியில் இறங்கி சுத்தம் செய்துள்ளார். இந்த சம்பவத்தை அங்கிருந்த ஒருவர் செல்போனில் வீடியோவாக எடுக்க அந்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மனித கழிவை மனிதனே அகற்றக்கூடாது என்று நீதிமன்றம் வழிகாட்டுதல் இருக்கும் நேரத்தில் கடலூர் மாநகராட்சியின் ஒப்பந்த நிறுவனம் தொழிலாளியை கீழே இறக்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோ அடிப்படையில் விசாரணை நடத்த கடலூர் மாவட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்ற ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமார் உத்தரவிட்டார். அதன் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் ஒப்பந்த தொழிலாளி சாக்கடைக்குள் இறங்கி சுத்தம் செய்தது உறுதியானது. மேலும் இதுபோல பலமுறை அந்த குறிப்பிட்ட ஒப்பந்த நிறுவனம் தொழிலாளர்களை சாக்கடைக்குள் இறக்கியதாகவும் இதனை வெளியே சொன்னால் உங்கள் பகுதியில் சுத்தம் செய்ய முடியாது, துர்நாற்றம்தான் வீசும் என்று பொதுமக்களை மிரட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து களத்தில் விசாரணை நடத்திய அதிகாரிகள் மாநகராட்சி ஆணையருக்கு அறிக்கை சமர்ப்பித்தனர். அதன் அடிப்படையில் புதியதாக கடலூர் மாநகராட்சி ஆணையராக பொறுப்பேற்ற அனு பாதாள சாக்கடையில் தொழிலாளியை இறக்கிய ஒப்பந்த நிறுவனத்தின் பணி ஆணையை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும் இனிமேல் இதுபோன்று ஒரு துயர சம்பவம் எதிர்காலத்தில் நடைபெறாது என்று விளக்கம் அளித்தார். இருப்பினும் மனித கழிவை மனிதனே அகற்றுவதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் தற்போது குற்றத்தில் ஈடுபட்ட ஒப்பந்த நிறுவனத்தின் பணி ஆணையை ரத்து செய்தது மட்டுமல்லாமல் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. மறுபுறம் மனித கழிவுகளை அகற்றுவது தொடர்பாக உச்ச நீதிமன்றமும் தேசிய தூய்மை பணி தொழிலாளர்கள் ஆணையமும் பல்வேறு வழிமுறைகளை வகுத்துள்ளன. ஆனால் ஏட்டில் உள்ள வழிமுறைகள் பயன்பாட்டிற்கு வந்தால்தான் இந்த மானுட அவலம் நீங்கும் என்ற கருத்தும் எழுந்துள்ளது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.